உலகமெங்கும் உள்ள கிறிஸ்தவ பெருமக்களுக்கு வசந்த் தொலைக்காட்சியின் இனிய கிறிஸ்துமஸ் நன்னாள் வாழ்த்துக்கள். கிறிஸ்தவம் என்பது ஓர் இறை கொள்கையுடைய சமயமாகும். நாசரேத்தூர் இயேசுவின் வாழ்வையும் அவரது போதனைகளையும் அடிப்படையாக கொண்டே கிறிஸ்தவம் இயங்குகிறது. கிறிஸ்தவர் இயேசுவை மெஸ்ஸையா என்றும் கிறிஸ்து என்ற அடைமொழிகளாலும் அழைக்கிறார்கள். இவ்விரு சொற்களின் பொருளும் அபிஷேகம் செய்யப்பட்டவர் என்பதேயாகும். இன்று இயேசு பிறந்த நாளான கிறிஸ்துமஸ் உலகமெங்கும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. உலக அளவில் மட்டுமல்ல, இந்தியாவின் பல ஊர்களிலும் பழம்பெருமை வாய்ந்த தேவாலயங்கள் மற்றும் திருச்சபைகள் ஏராளம் உள்ளன. அந்த வகையில் இன்றைய கிறிஸ்துமஸ் நன்னாளில் ஊட்டியில் உள்ள பழம்பெருமை வாய்ந்த தேவாலயங்கள், திருச்சபைகள், அதில் இசைக்கப்பட்ட தேவதுதி பாடல்கள் மற்றும் அவர்கள் அளித்த கிறிஸ்துமஸ் வாழ்த்துச் செய்திகளையும் கண்டும் கேட்டும் மகிழப் போகிறோம். முதலாவதாக C S I Stephen's church. இதன் வரலாறு பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்தே துவங்குகிறது.
ஆங்கிலேயர்களால் இரண்டாம் சுவிட்சர்லாந்து என்று அழைக்கப்படும் நீலகிரி மலைத்தொடரில் மைசூர் ஊட்டி செல்லும் பாதையில் அமைந்துள்ளது செயின்ட் ஸ்டீஃபன்ஸ் சர்ச். தமிழில் தூய ஸ்தேவான் ஆலயம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் வரலாறு பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்து ஆரம்பிக்கின்றது. அப்பொழுது சென்னை மாகாண ஆளுநராயிருந்த ஸ்டீவன் ரும்போல்டு லஷிங்டன் ஆங்கிலேயர்கள் மட்டும் தொழுவதற்கென ஒரு தனி தேவாலயம் வேண்டும் என நினைத்தார். அதன் விளைவாக ஆயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜார்ஜ் நான்கு எனும் ஆங்கிலேய அரசரின் பிறந்த நாளன்று அடிக்கல் நாட்டப்பட்டு ஆயிரத்து எண்ணூற்று முப்பதாம் ஆண்டு கொல்கத்தா தலைமை போதகர் ஜான் மத்தியாஸ் டர்னர் அவர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
பொதுமக்களின் உபயோகத்திற்காக ஆயிரத்து எண்ணூற்றி முப்பத்தி ஓராம் ஆண்டு ஒரு ஈஸ்டர் திருநாளன்று திறந்து வைக்கப்பட்டது. இன்று வானளாவி மலை முகடுகளின் மேல் மேகங்களை தொட்டு நிற்கும் இத்தேவாலயத்தின் கட்டிட வடிவமைப்பை ஆங்கிலேய படைப்பிரிவிலிருந்த ஜான் ஜேம்ஸ் அண்டர்வுட் என்பவர் தனது குழுவினரைக் கொண்டு நிர்மாணித்தார். இத்தேவாலயத்தின் வெளிப்புற தோற்றமும் உட்புற வடிவமைப்பும் இன்றும் பழமை மாறாமல் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. இத்தேவாலயத்தின் முக்கிய தூண் மற்றும் கட்டுமான மரங்கள் ஸ்ரீரங்கப்பட்டினத்திலிருந்த மாவீரன் திப்பு சுல்தான் அரண்மனையிலிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதனை இத்தேவாலயத்தின் வரலாறு நமக்கு தெரிவிக்கின்றது. அக்காலகட்டத்தில் இக்கட்டிடம் கட்டி முடிக்க ரூபாய் இருபத்தி ஐயாயிரம் ஆகியது என்று கூறப்படுகிறது. இத்தேவாலயத்தின் உட்கட்டிட அமைப்பில் காணப்படும் தூண்கள், பக்தர்கள் அமரும் இருக்கைகள், நடுப்பீடம் மற்றும் சுற்றிலும் அமைந்துள்ள வண்ண கண்ணாடி ஓவியங்கள் அக்கால கட்டிடக் கலைக்கு ஒரு சிறந்த உதாரணம். இங்கு கடைசி உணவு என்று அழைக்கப்படும் பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வு வண்ண கண்ணாடி ஓவியமாய் உயிர் பெற்று நிற்கிறது. இவை மட்டுமல்லாது இயேசுவின் வாழ்வை பறைசாற்றும் வகையில் மேரி குழந்தை இயேசுவை தன் கையில் ஏந்தி வைத்திருக்கும் நிகழ்விலிருந்து இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும் நிகழ்வு வரை தத்ரூபமாக காட்சிப்படுத்தி வைத்திருக்கின்றனர். மேலும் இவை தவிர இங்குள்ள கோபுரத்தில் கோயில் மணிக்கு பதிலாக ஜாய் பெல் அல்லது டியூப் பெல் என்றழைக்கப்படும் கோவில் மணி தனிச்சிறப்புடன் காணப்படுகிறது. இந்த டியூப் பெல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஸ்வரங்களில் கோவில் மணியாக ஒலிக்கின்றது. இது மட்டுமல்லாது இங்கு இசைக்கப்படும் ஆர்கன் எனும் இசைக்கருவியும் மிக பழமையானது. இந்தியாவில் இந்த ஒரு இடத்தில் மட்டுமே இன்றளவும் பயன்பாட்டில் உள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் முதல் தேவாலயம் என்ற பெருமையோடு செயின்ட் ஸ்டீஃபன்ஸ் சர்ச் பழம் பெருமையோடு மதிப்புமிக்க ஒரு புனித தேவாலயமாக கிறிஸ்துவ மக்களால் இன்றளவும் போற்றப்படுகிறது. உலகெங்கிலுமிருந்து பல கிறிஸ்தவ அன்பர்கள் வருடம் முழுவதும் இத்தேவாலயத்தை நாடி வந்து கொண்டே இருக்கின்றனர்.